அடுத்தது ரெண்டாவது சந்தர்ப்பம். ஒருத்தன் கத்தியோட உங்களை ஆக்ரோஷமா தாக்குறதுக்கு வரும்போது என்ன செய்யலாம்? முதலாவது சந்தர்ப்பத்தை விட இந்த இரண்டாவது சந்தர்ப்பத்துல தான் நீங்க அவனோட கையை நேரடியா பிடிக்கிறத கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும். அவன் உங்களை விட பலவீனமான ஒருத்தனா இருந்தாலும் அவன் இருக்கக்கூடிய ஆக்ரோஷமான நிலைங்கிறது உங்களை விட அவனுக்கு அதிகமான பலத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருத்தன் சாதாரணமா தாக்க வாரத்துக்கும் கூரான ஆயுதங்களோட தாக்க வாரத்துக்கும் நிறைய வித்தியாசமா இருக்கு. சாதாரணமா தாக்க வரும்போது அதை தடுக்க முடியும். ஒருத்தர் சாதாரணமா தாக்க வரும்போது என்னோட மூளைக்கு உடனடியா அலர்ட் போய் நம்ம பழகின பிளாக் அதை தடுத்துடும். ஒருத்தன் தாக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு குயிக்கா தடுக்கணுமா இருந்தா இந்த மெத்தட்ல நம்ம ஏற்கனவே பழகினது ஆட்டோமேட்டிக்கா வந்து தான் தடுக்க முடியும். அதே மெத்தட்டை கூரான ஆயுதங்களுக்கு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விடயம். ஏன்னா அவன் தாக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் எம்மோட மூளைக்கு ஒருத்தன் தாக்க போறாங்கிற சிக்னலே போகும். சோ அதன் பிறகுதான் நாம தடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இது சாதாரணமா வெறும் கையால ஃபைட் பண்ணும்போது வேணுமென்றால் சாத்தியமா இருக்கலாம். நம்ம ஏற்கனவே தற்காப்பு கலையை கற்றிருந்தா உடனுக்குடனே நம்மோட கைகள் கால்கள் வேலை செய்யும், அதை தடுத்துக்கும். ஆனா ஒருத்தன் கத்தியோட இதே வேகத்துல ஒவ்வொரு செகண்டுக்கும் ஒவ்வொரு குத்து குத்தும் போது அதை தடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விடயம். நான் சொல்ற விடயத்தை நீங்க பிராக்டிக்கலா யோசித்தாலே உங்களுக்கு புரியும். நம்ம என்ன செய்யணும்னா அவனோட தாக்குதலை விட்டு விலகணும், அவனை மிஸ் பண்ண வைக்கணும். அப்படியே ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான பொருள் இருக்கான்னு சுத்தி பார்த்து அதை எடுக்க முயற்சிக்கணும். நீங்க உங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக ஓடுறதுக்கு முயற்சிக்கலாம். சில வேளை உங்களை விட வேகமா அவன் ஓடி வந்து அந்த டைம்ல நீங்க களைப்படைஞ்சி உங்களால முடியாம போகும்போது அது எதிராளிக்கு உங்களை தாக்குறதுக்கு மிகப்பெரிய சாதகமா அமைஞ்சிடும். எனவே கொஞ்சம் தைரியத்தை ஏற்படுத்திக்கிட்டு அவனை மிஸ் பண்ண வச்ச பார்க்கணும். எதிராளிக்கு நம்ம தாக்குறதுக்கான வாய்ப்பை கொடுத்து உடனே பின்னாகி அந்த டைம்ல ஏதாவது ஸ்ட்ராங்கான பொருள்கள் இருக்கான்னு பார்த்து அந்த பொருள்களை வச்சு கத்தியை தட்டி விட்டுட்டு எதிர்த்தாக்கல் தாக்கலாம். அதே போல தப்பிச்சு கீழே இருக்கக்கூடிய மண் எடுத்து முகத்துல வீசி அவனை தடுமாற வைக்கலாம். அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது கோல்டான ஹாமான லிக்விட் எடுத்து முகத்துல ஊத்திடலாம். கிடைக்கலாட்டி அவன் கவனம் திரும்புற டைம்ல பார்த்து நாம எதிர்த்தாக்கல் தாக்கணும். எதிரியை மிஸ் பண்ண வச்சு தப்பிச்சிட்டு அடுத்த அட்டம்ப்ட்லயே அவனோட கையை பிடிக்கலாம். ஆனா அது 100% பாதுகாப்பானது என்று நான் சொல்ல மாட்டேன். அப்படி நீங்க அவனோட கையை பிடிச்சாலும் அவனோட வீக் பாயிண்டை டார்கெட் பண்ணி தாக்கத்தான் முயற்சிக்கணுமே தவிர அந்த கத்தியை பறிச்ச முயற்சிக்க கூடாது. நீங்க அவனோட வீக் பாயிண்ட்ஸ்ல தாக்கினீங்கன்றாலே அந்த கத்தியை இலகுவா அவன்கிட்ட இருந்து விலக்கி எடுத்துடலாம். எதிரியை தடுக்கிறதுக்கு எதிர்த்து தாக்குறது.